திருவண்ணாமலை மாவட்டம் வெம்பாக்கம் வட்டம் வடலிப்பை கிராமம் கல்லூரி மாணவர்கள் இணைந்து நடத்திய எங்கள் ஸ்ரீ வடலிப்பை பரணி நாடகமன்றம் ஆரணி மாநகரம் சிவாமு நாடக அமைப்பாளர் மூலமா என்னுடைய அன்பு சகோதரர் எங்கள் பரணி நாடக மன்றத்தின் மீது அதீத பற்று கொண்ட இன்னும் ஏகாம்பரம் கிராமத்தை சேர்ந்த இன்னும் கோட்டி அண்ணன் அவர்கள் மூலமா இந்த வள்ளிமலை கிராமத்துல ஒரு நாடகம் நடைபெற்றது. அப் அற்புதமான கிராமங்க. அமைதியாக உட்காந்து நாடகம் பார்த்தீங்க, எங்களுக்கும் ஒரு சுவாரஸ்யமா இருந்தது. எங்க நாடக கதை உங்களுக்கு பிடிச்சிருந்ததுங்களா? திருப்திங்களா? திருப்தியா? ரொம்ப சந்தோஷம். ஆசிரியர் கொஞ்சம் நீங்க சொன்னீங்கன்னா நல்லா இருக்கும் சார். நல்லா இருந்தது சார்.
Very nice, very nice.
சரி சரிங்க சார், ரொம்ப நன்றி சார்.
ரொம்ப விறுவிறுப்பா போச்சு.
ரொம்ப நன்றிங்க.
எனக்கு ஒண்ணே ஒன்று என்னன்னா,
ம் நன்றி சார், ரொம்ப நன்றி. உங்களுடைய வாய்ப்பு கொடுத்த நன்றி. எல்லாம் நாடகம் பிடிச்சிருந்தாங்களா? ரொம்ப நன்றிங்க, ரொம்ப நன்றிங்க. உங்களுடைய அன்பும் அரவணைப்பும் இந்த பரணி நாடக மன்றத்துக்கு எப்போதுமே இருக்கணும். அடுத்த முறை ஒரு வாய்ப்பு கொடுத்தீங்கன்னா நிச்சயமா நல்லா இதோட சூப்பராக பண்ணி தரோம். அடுத்த முறை ஒரு வாய்ப்பு கொடுங்க ஐயா. எங்கள் பரணி நாடக மன்றத்தில் இதுவரை வழங்கிய தாய் வீட்டு சீதனம் காளியின் திருவிளையாடல் நாடகம் நல்ல முறையில் நடைபெற்றது. எங்கள் நாடக மன்றத்தை ஒப்பந்தம் செய்ய வேண்டும் என்று சொன்னால் ஆரணி மாநகரம் சிவாமு நாடக மன்றத்தில் ஒப்பந்தம் செய்து கொண்டு எங்கள் அன்பு அண்ணன் கோட்டி அண்ணன் அவர்கள் மூலியமாக நாடகத்தை இந்த கிராமத்தில் ஒப்பந்தம் செய்து கொள்ளலாம் என்பதை மனமகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொண்டு நாடகத்தை நல்ல முறையில் இப்போ அம்மனுக்கு காக்குத்து முடிக்கலாம்.